எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் whistler sakthi. இந்த மாதம் இருபத்தி ஆறாந்தேதி விநாயகருக்கு நல்லபடியாக கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து இன்றைக்கி இருபத்தி ஒன்பதாந்தேதி இன்றைக்கி வந்து நாங்கள் படைக்கிறோம், முரு விநாயகருக்காக படைக்கிறோம். எல்லாம் தடபுடலாக சாப்பாடு எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். விநாயகர் பய பிரம்மாண்டமாக உட்காந்துருக்காரு பாருங்கள். எல்லாம் இன்றைக்கி நாங்கள் படைக்கிறோம். சக்கரை பொங்கல், பிரியாணி, கொண்டக்கடலை எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க, ரெடி ஆகிட்ருக்காங்க பாருங்கள். பின்னாடி ரெடி ஆகிட்டுருக்கு. சக்கரை பொங்கல் செய்கிறதுக்காக எல்லாம் இடிச்சிட்ருக்கோம். பாருங்க, கொண்டக்கடலை வெந்துட்டுருக்கு. சக்கரை பொங்கலுக்கு அரிசி வெந்துட்டுருக்கு. இதுதான் பிரியாணிக்கு அரிசி வந்து கழுவி வச்சுருக்கோம். இந்த பொருள் எல்லாமே சமையலில் போட்டு முந்திரி பருப்புலாம் இருக்குது பாருங்கள், போட்டு பிரியாணியில் போட்டு சக்கரை பொங்கலில் போட்டு சூப்பராக சாப்பிட வேண்டியதான். செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டாக. எண்ணெய் பாக்கெட்டு, மசாலா பொருட்கள் எல்லாம் இருக்குது.
வீட்டுல வாங்க. தேவதை பானிகாபம் சர்வேஸ்வரமூர்த்தி சர்வஸ்தம் ஆதித்யம் தேவதேவம்
அடிக்கணுமா?
மகாதேவி காபம் தோட்பாணி சொர்ணபுஷ்பாணி மகாதேவின் காபம் வான் மீது பழ எல்லா உயிர்கள் வாழ நெற்றவன் நீதி விளங்குக உலகமெல்லாம். தனாதனம் அனுகிரகமூர்த்தியின் காபம் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தனபரியாய் மனம் தரும் தெய்வத்தின் வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்ல எண்ணாம் தரும் அன்பர் என்போர்க்கே பூங்குழலாய் மகா கணபதி மூர்த்தியின் காபம் அனுகிரக கணபதியின் காபம் விக்ன விநாயக மூர்த்தியின் காபம் விக்னேஸ்வராயன் காபம் சர்வேஸ்வர மூர்த்தியின் காபம். தடையில்லாத கொடியும் கோணாத கோடும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் மகாதேவிங்க சதாம்பிகமூர்த்தியங்காவும். சகல நன்மைகளும் செல்வங்களும் நாளும் நாடிய பொருட்கள் கைகூடும். தம்பி அதில் சூடா இருக்க எடுத்துருவாப்பா.
ஆ.
கையில இருந்து உலகனாலே விநாயகர் பெருமான் சகல நன்மை கொடுப்பாரு. குங்குமம் கொடுப்பா தம்பி. எல்லாரும் வீதி பிரசாதம் வாங்கிங்க. ஒரு ஒரு நாளும் உங்க உபயம் பண்ணுங்க. இந்த நாற்பத்தெட்டு நாளும் பூஜை பண்ணா விசேஷம்.